பஞ்சமி நில மாநாடாகட்டும், மரங்களின் மாநாடு, ஆடு மாடுகளின் மாநாடு, அந்த வரிசையில இப்போ மலைகளின் மாநாடு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இயற்கை சார்ந்த விஷயத்தை கையில் எடுக்கிறாரு.
இன்னைக்கு நீங்க சொல்றீங்க பலர் வந்து வாக்குகளை வச்சு நோக்கி மாநாடு நடத்துறாங்க, கூட்டங்கள் நடத்துறாங்க அப்படின்னு சொல்லி. வெறும் வாக்கிற்காக நடத்துவது அரசியல் இல்லை, மக்களிற்காகவும் தமிழ்நாட்டில் உலகத்தில் வாழக்கூடிய ஒவ்வொருவருக்காகவும் பேசக்கூடியது அரசு.
இந்த மலைகளின் மாநாடு நடத்துறாங்கல்ல, இதோட பின்னணி என்ன?
உன்னால உருவாக்க முடிஞ்சா மண் அள்ளிக்க, நான் எதுவும் சொல்லலை. உன்னால மலையை உருவாக்க முடியும் அப்படின்னா மலையை வெட்டி எடுத்துக்க, எவ்வளவு வேணா எடுத்துக்க, நான் எதுவும் சொல்ல மாட்டேன். அப்ப கேரளால இருக்க மலையை தொட்டுடு, அவனை என்ன பண்றாங்கிறத பாரு. கர்நாடகால இருக்க மலையை தூக்கிடு, உன்னை என்ன பண்றான்னு பாரு. ஆந்திரால இருக்க மலையை தூக்கிடு, என்ன பண்றான்னு. ஏன் தமிழ்நாட்டுல மட்டும் தூக்குறான்? தமிழர்களுக்கு போதுமான அளவு அரசியல் விழிப்புணர்வு அல்ல. நடிகர்களுக்கு பின்னாடி போவதற்கும் இல்லாத திராவிடம் என்ற ஒரு கொள்கை நம்புவதற்கும் தான் அறிவு இருக்கே, திறமை இருக்கே, ஆற்றல் இருக்கே தவிர உண்மையான தமிழர்களுக்கான அரசியல் என்பதை உணர வக்கில்ல, நாதி இல்லை. மலைகள் மாநாடுக்கு பெரிய திருப்பு முனை உண்டாகும். ஏன்னா பல தகவல்கள் மலையை சார்ந்து இருக்குது. இவர் நடத்தினாருன்னா இனிமேல் மலையை வெட்டுறதுக்கு ஒரு பயம் உண்டாகும். ஏன்னா தாவேக்கானுடைய ரசிகர்களே போய் கேட்கறதுக்கும் வாய்ப்பு உண்டு. ஏன்னா இவரால் ஏதாவது ஒரு விழிப்புணர்வு உண்டு, ஆவது உண்டு. திமுக காரனே போய் கேட்கறதுக்கும் வாய்ப்பு உண்டு.
காவல்துறையாலையும் சரி, இல்ல கூலிப்படைகளை ஏவி அந்த அரசு அதிகாரிகளை கூலிப்படை ஏவி கொலை செய்யக்கூடிய விஷயங்கள் எல்லாம் கூட நம்ம கடந்த காலங்கள்ல பார்த்திருக்கோம். மணற்கொள்ளையை தடுத்ததற்காக விஓஓ வெட்டி கொலை செய்யப்பட்டதெல்லாம்.
சரி, நீ ஒருத்தனை கொன்னுடுற, விஏஓ ஒருத்தனை கொன்னுடுறீங்க, நீங்க கூலிப்படை ஏவியோ யாரையாவது வச்சு கொன்னுறீங்க, சரிங்களா? 36 லட்சம் பேர் வராங்க, கொல்ல முடியுமா?
YouTamil நேர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட இளம் அரசியல் விமர்சகர் திரு ஸ்டாலின் பாரதி அவர்கள் தான் இணைஞ்சிருக்காங்க. வணக்கம் ப்ரோ.
வணக்கம்க்கா.
இப்போ பாத்தீங்கன்னா நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் திரு சீமான் அவர்கள் ஒவ்வொன்றுத்துக்கும் ஒரு புதிது புதிதாக மாநாடு போடுறாரு. இப்போ அரசியல் தலைவர்கள் பலரும் வந்து வாக்குகளை குறிவைக்கும் விதத்துல பல மாநாடுகளை நடத்தினாலும் இவர் செய்யக்கூடிய மாநாடுகள், அதாவது பஞ்சமி நில மீட்பு மாநாடாகட்டும், மரங்களின் மாநாடு, ஆடு மாடுகளின் மாநாடு, அந்த வரிசையில இப்போ மலைகளின் மாநாடு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இயற்கை சார்ந்த விஷயத்தை கையில் எடுக்கிறாரு. இந்த மாநாட்டின் பின்னணி என்ன அப்படின்றது குறித்து பகிர்ந்துக்கோங்க.
ஒண்ணு இல்லக்கா, உங்களுக்கு ஒரு காணொலி காமிக்கிறேன் பாருங்க.
இந்த பூமி உனக்கு மட்டுமானது அல்ல. உன்னால மலையை உருவாக்க முடியுமா சொல், நீ நொறுக்கிக்க. உன்னால் மணலை உருவாக்க முடியுமா? நீ அள்ளிக்க.
உன்னால முடியாது. உன்னை அழிக்கிற உரிமை யார் கொடுத்தது? பாறை உற்பத்தி செய்த மலை நொறுக்கப்படுது மணலால். மலைகளை காப்போம், மண் வளம் மீட்போம். மலைகளின் மாநாடு வள்ளலார் திடல் தருமபுரியில் சனிக்கிழமை மாலை சரியாக 4 மணிக்கு மான தமிழரெல்லாம் மறக்காமல் கூடுவோம். நாம் தமிழர். நமது சின்னம் விவசாயி.
இந்த காணொலியில பார்த்திருப்பீங்க, உருவாக்க முடிகிற சக்தி இருந்தா அதை நீங்க அழிக்க அப்படிங்கிறது. இன்னைக்கு நீங்க சொல்றீங்க பலர் வந்து வாக்குகளை வச்சு நோக்கி மாநாடு நடத்துறாங்க, கூட்டங்கள் நடத்துறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. வெறும் வாக்கிற்காக நடத்துவது அரசியல் இல்லை, மக்களிற்காகவும் தமிழ்நாட்டில் உலகத்தில் வாழக்கூடிய ஒவ்வொருவருக்காகவும் பேசக்கூடியதுதான் அரசியல். இன்னைக்கு நீங்க சொல்லுங்க, ஐயா சீமானவர்கள் போட்ட எந்த ஒரு மாநாடு வீணா போயிருக்கா? ஒருத்தன் கலாய்ச்சான் மரத்தை கட்டி பிடிச்சிட்டு அழுவான் அப்படின்ட்டு, அவன் எத்தனா படிக்கிறான்னு தெரியல. ஆனா அவங்க ஸ்கூல்ல இன்னைக்கு ஒரு சட்டம், அவங்க அம்மாவும் அந்த பையனும் மரக்கன்று நடுற மாதிரி ஒரு போட்டோ எடுத்து அனுப்பணும். மத்திய அரசு கிட்ட இருந்து ஒன்றிய அரசு வந்து அதை அங்கீகரிச்சு அவங்க ஒரு சான்றிதழ் அனுப்புவாங்க. அதை பள்ளியில் அனுப்பிச்சாதான் உள்ள அனுப்புவாங்க. புரியுங்களா? அப்போ ஒன்றிய அரசு இவர் பேசுறதை அங்கீகரிக்கிறாங்க. அவர் பேசி முடிச்சாரு, 10 மரங்கள் நட்டா 10 மதிப்பெண் அதிகமா வழங்குவேன்னு சொன்னாரு. தமிழ்நாடு அரசு போட்டுது, 10 மரங்கள் வச்சா 10 மரங்கள் 10 மதிப்பெண்கள் அதிகமா தருவேன் அப்படின்னு. அப்ப சீமானவர்கள் செய்யக்கூடிய எந்த ஒரு விடயமும் வீணா போல. விதைத்தவனும் உறங்கவில்லை, விதைகளும் உறங்கவில்லை, அனைத்தும் விழித்து கொண்டுதான் இருக்கிறது. எந்த இடத்துல சரியா செயல்படணுமோ அந்த இடத்துல அனைவரும் சரியா செயல்பட தயாரா தான் இருக்கும். அவர் இன்னைக்கு எங்களுக்குள்ள நிறைய கருத்துக்களை விதைக்கிறாரு, நிறைய ஆழமான கருத்துக்களை, இயற்கை சார்ந்த கருத்துக்களை, சரியான அரசியலை விதைக்கிறாரு. அதை அவரு ஜென்ரேஷன்ல வர்றவங்க அறுவடை செய்வாங்களோ இல்லையோ, ஆனா எங்க தலைமுறையினர் கண்டிப்பா அதை நாங்க அறுவடை செய்வோம்.
அந்த மலைகளின் மாநாடு நடத்துறாங்கல்ல, இதோட பின்னணி என்ன?
அதாவது இப்ப இந்த காணொலியே வந்திருக்கும், உன்னால உருவாக்க முடிஞ்சா மண்ணை அழிக்க, நான் எதுவும் சொல்லலை. உன்னால மலையை உருவாக்க முடியும் அப்படின்னா மலையை வெட்டி எடுத்துக்க, எவ்வளவு வேணா எடுத்துக்க, நான் எதுவும் சொல்ல மாட்டேன் அப்படிங்கிறது. அப்ப மண்ணையோ மலையோ உருவாக்கவே முடியாது. இன்னைக்கு மழை பெய்யறது, தண்ணியை உருவாக்குறது மலை. அதை வெட்டி எடுத்துட்டு போனா எனக்கு ஒவ்வொரு மலையை வெட்டும் போது எரியும், ஐயோ மலையை வெட்டானே, இது எப்படா ஒரு நாள் தடுப்போம்டா, ஒரு நாள் தடுப்போம் அப்படின்னு கோவம் வரும். இங்க நிறைய மலை தமிழ்நாட்டில் வெட்டப்பட்டு கொண்டுதான் இருக்குது. ஒவ்வொரு மலையை பார்க்கும்போது எரியும், வெட்டானே, இயற்கை எவ்வளவு பெரிய இயற்கை வளம் தெரியுங்களா? அது டெக்டானிக் பிளேட்டோட சம்மந்தப்பட்டு தமிழர்களுடைய இயற்கை பாரம்பரியம் வரலாறு எல்லாவற்றையும் சொல்லக்கூடிய மலை. இன்னைக்கு குமரி கண்டோன்னு ஒண்ணு கண்டுபிடிக்கிறாங்கன்னா அதுக்கு ஒரு குரங்கு காரணமா இருந்தது, ஒரு மலை தொடர்கள் காரணமா இருந்தது. அது இல்லைன்னு வரலாற்று ஆய்வாளர்கள் சொல்லுவாங்களா? அப்ப அவ்வளவு பெரிய மாற்றங்களை உண்டாக்கக்கூடிய மலை. அப்ப இந்த மலைகள் எல்லாம் சேரும்போது தமிழ்நாட்டிற்கு ஒரு மாபெரும் வளம் ஒன்று உண்டாகுது. மண் வளத்தை தரக்கூடியது.
அப்ப இது எல்லாம் நீங்க அடிச்சு கொண்டு போகும்போது, எம் சாண்டா மாத்தி கேரளா கொண்டு போகும்போது எரியுது ஒவ்வொரு தமிழனுக்கும். அதை தான் தடுத்து நிறுத்தணும் அப்படின்னு பேசிட்டு இருக்கோம். இன்னைக்கு மரங்கள் மாநாடு சொல்லப்பட்டது, அரசால் செய்யப்பட்டது, ஒன்றிய அரசால் அது கவனிக்கப்பட்டது. ஆடு மாடுகள் மாநாடு நடத்தினாரு, இதுல எவ்வளவு பெரிய பொருளாதாரம் இருக்கு என்பது ஒரு அரசியல் இருக்கு. ஐயா ட்ரம்ப் அவர்களும் அமெரிக்க அதிபர் அவர்கள் அதற்காகவும் இந்திய ஒன்றியத்திற்கு கூட வதிரிப்பு செய்கிறாரு அப்படின்ட்டு இன்னைக்கு இருக்கக்கூடிய அரசியல் விமர்சகர்கள் பேசிட்டு தான் இருக்காங்க. எவ்வளவு பெரிய பொருளாதாரத்தை நோக்கி தமிழ்நாட்டுக்கு கொண்டு போறாரு, தமிழ்நாட்டை எவ்வளவு பெரிய இயற்கை வளத்தை கொண்டு செல்கிறாரு அப்படிங்கிறத நம்ம இந்த நேரத்தில் கவனிக்கணும். கண்டவன் கலாய்ப்பான், அவனுக்கு அறிவு கிடையாது, இன்னைக்கு இருப்பான் நாளைக்கு செத்து போயிடுவான், அவன் அவன் பேசிக்கிட்டு தான் கிடப்பான். ஆனா எதிர்கால சங்கதியினான நாங்கள் எங்களுக்கான வளத்தை உருவாக்கணும். நாங்க நல்லா வாழணும். எங்களுக்கு ஆக்சிஜன் குடில் வேண்டாம், எங்களுக்கு பொத்தல்ல அரைச்ச தண்ணி வேண்டாம், இயற்கையிலேருந்து நாங்களா தண்ணி குடிக்கணும், எங்களுக்கா தூய ஆக்சிஜனை சுவாசிக்க தெரியணும். அதற்காக தான் இவ்வளவு போராட்டங்களும் இவ்வளவு போர்கள். ஐயா வடிவேலு அவர்கள் சொல்லுவாரு, என்னப்பா நடுவில் கொஞ்சம் பக்கத்தை காணுமே அப்படின்னு. அதுபோல கிழக்கு தொடர்ச்சி மலை தமிழ்நாட்டில் தொடக்கத்தையும் காணும் முடிவையும் காணும் அப்படிங்கிறாங்க. முடிவு இருக்கு, தொடக்கத்தையே காணும், அந்த அளவுக்கு காணாம பெருசு வெட்டி சுக்குநூறா எம்சண்டா கொண்டு போயிட்டான் அப்படிங்கிறாங்க. அப்ப இது பேசும்போது எரியுது, என் மலை எதுக்கு எடுத்துட்டு போற, நீ தைரியமான அந்த கேரளா இருக்க மலையை தூக்கிடுறா பார்ப்போம், தூக்கிடு. கேரளா இருக்க மலையை தொட்டுடு, அவனை என்ன பண்றாங்கிறத பாரு. கர்நாடகால இருக்க மலையை தூக்கிடு, உன்னை என்ன பண்றான்னு பாரு. ஆந்திரால இருக்க மலையை தூக்கிடு, என்ன பண்றான்னு பாரு. ஏன் தமிழ்நாட்டுல மட்டும் தூக்குறான்? தமிழர்களுக்கு போதுமான அளவு அரசியல் விழிப்புணர்வு அல்ல. நடிகர்களுக்கு பின்னாடி போவதற்கும் இல்லாத திராவிடம் என்ற ஒரு கொள்கை நம்புவதற்கும் தான் அறிவு இருக்கே, திறமை இருக்கே, ஆற்றல் இருக்கே தவிர உண்மையான தமிழர்களுக்கான அரசியல் என்பதை உணர வக்கில்ல, நாதி இல்லை.
இந்த மலைகளின் மாநாடு பாத்தீங்கன்னா தருமபுரியில நடக்கும் அப்படின்னு சொல்லியிருந்தாரு. குறிப்பா தருமபுரியை தேர்ந்தெடுக்கிறதுக்கான காரணம் எதா இருக்கா?
தமிழ்நாட்டுல தர்மபுரிக்கு ஒரு பெரிய மலைத்தொடர்லாம் இருக்கு. தமிழ்நாட்டுல முக்கியமா இருந்த எங்கால் ஒருத்தருக்கும் அங்க சம்மந்தம் இருக்கு, அதனால அங்க நடத்துறோம். ஏன்னா தர்மபுரி வந்து ஒரு பெரிய அழகிய வந்து மலைப்பகுதி, மலைத்தொடர்கள் அதிகமா உள்ள ஒரு பகுதி தர்மபுரி என்பது. அதனால அங்கேயும் எங்காலும் ஒருத்தர் அங்க இருக்காப்புல இருந்தாப்புல, நீங்க சொன்னா உங்களுக்கு தான் பிரச்சனை.
யார் அது?
அது வீரப்பன் அவர்கள் இருந்தார் இல்லையா, அதற்காக நடத்துறாங்களா தெரியாது. ஆனா ஐயா வீரப்பன் அவர்கள் இருந்தாரு. இன்னொன்னு தர்மபுரியில மலைகள் அதிகம், மலைத்தொடர்கள் அதிகம் என்பதனால முக்கியமா அந்த இடத்த குறிச்சு வச்சிருக்காங்க.
ஓகே, இப்போ இந்த
அதுவும் அந்த வள்ளலார் திடல் பக்கத்துல இருக்கக்கூடிய மலைகள் அதிகம், அதனால அங்க நடத்தணும்னா ஒரு நல்லா இருக்கும்.
மலைகளின் மாநாடு குறித்த அறிவிப்பை வெளியிடும் பொழுதே அவர் வந்து ஒரு விஷயத்த சொல்றாரு. இப்போ மலைகளின் மாநாடு, இதை தொடர்ந்து கடல் அன்னைக்கு ஒரு மாநாடு நடத்துவோம் அப்படின்னு சொல்லிட்டு, அதோடைய நோக்கம் என்னவா இருக்கும், அது எப்படி நடத்தப்படும்ன்றது குறித்த ஏதாவது தகவல்?
அதாவது கடல் மாநாடு பத்தி இன்னும் தெரியல, அது வந்து இப்ப மலைகள் மாநாடு வந்து சொல்லியிருக்காங்க. இதுவே திடீர்னு போட்டது, திடீர்னு போட்ட மாநாடு இது. ஏன்னா மரங்கள் மாநாடு நடத்தி முடிச்ச உடனே இப்போ டக்குன்னு போட்ட வெளியிப்பு அறிக்கை அறிவிப்பு. இன்னும் கடல் அன்னை மாநாடு அப்படின்னா நம்ம எதிர்பார்த்துக்கிட்டு தான் இருக்கும். ஏன்னா அது வந்து ஒரு பெரிய மாற்றத்தை உண்டாக்கும். ஏன்னா இன்னைக்கு பாருங்க, சென்னையில் இருக்கக்கூடிய கழிவுநீர்லாம் அதுலதான் மெரினாவினுடைய கடல்ல தான் கலக்குறாங்க அப்படின்னு ஒரு செய்தி இருக்கு. மெரினால கலக்குறாங்க, அது ரொம்ப தவறு அப்படின்னு ஒரு செய்தி இருக்கு. கடல் இந்த நிலத்தின் வளம், இயற்கைக்காக தான் நாம் தமிழர் கட்சி பேசிட்டு இருக்கு. ஐயா சீமான் அவர்களும் பேசுறாரு. அப்படி இருக்கும்போது ஐம்பூதங்களுக்கான மாநாடு நடத்துறோம். இதுல இவங்களாம் எங்க பங்காளி, மலை மண்ணு மலை மரம் எல்லாம் எங்க பங்காளி, அதனால நாங்க மாநாடு நடத்துறோம், வேற ஒண்ணும் கிடையாது.
இல்ல, இயற்கை சார்ந்த ஒரு
நாங்களும் அறிவிப்பு வரும் அப்படின்னு தான் வெளியே, ஏன்னா ஆர்வமா பாக்குறோம். கடல்ல வந்து ஒரு மாநாடு நடக்குதுன்னா அது ஒரு மிகப்பெரிய திருப்பு முனையை வந்து உண்டாக்கும் இல்லையா? ஏன்னா இதுக்கே அனில் குஞ்சிகளை வந்து எரிச்சல் தாங்க முடியல. ஏன்னா அவன் தலை வந்து உருப்படியா எதுவுமே பேசுறது கிடையாது. முன்னாடி ஒரு அம்மா எங்க கடைன்னு வந்தாங்க. நான் ஐயா விஜய் அவர்கள் பேச்ச போட்டு கேட்டுட்டு டக்குன்னு தள்ளினப்ப இன்ஸ்டாகிராம்ல சீமானவர்களுடைய பேச்சு வருது. அப்ப ஒரு 6 அடிக்கு நுர வருது தமிழ்நாட்டுல, இது தட்டி கேட்க எவன்டா இருக்கான்? இந்த ஆறு தூய்மையா இல்லாம கழிவு நீரா மாறுது, இது தட்டி கேட்க யார் இருக்கா? மருத்துவ கழிவுல கலக்குறான், காத்துல புகையை கலக்குறான், அதனால தூய ஆக்சிஜன் இல்ல, தூய நீர் இல்ல, எங்க தாண்டா போய் தமிழை சாவறது என்ற ஒரு கேள்வியை எழுப்பியிருக்காரு. அந்த அம்மா சொல்றாங்க, அந்த அம்மாவுக்கு அரசியல் அறிவு இல்லை, ஆனா சொல்றாங்க, என்னடா சீமான் மாதிரி யாரா பேசுவா தெளிவா, இவன் பேசுறான் கூமுட்டை மாதிரி பேசுறான் விஜய் அப்படிங்கிறாங்க. நான் சொல்லல, என்ன சொல்லுவேன், நான் சொல்லல, அந்த அம்மா சொல்றாங்க. என்ன இது ஒரு பேச்சே இல்லை, இது சரியில்லை அப்படிங்கிறாங்க அந்த அம்மா. நம்ம ஐயா விஜய் அவர்களை மதிக்கிறோம், போட்டுறோம், புகழ்றோம். ஆனா அவர் பேசக்கூடிய விடயம் ஏதாவது உருப்படியா இருந்தா மிகவும் நல்லது என்பதை தான் மீண்டும் மீண்டும் சொல்றோம். ஐயா சீமான் அவர்கள் பேசுறார், காதுக்குள்ள போகுது, மனசுல பதியுது, அது பெரிய மாற்றத்தை உண்டாக்குது. ஏன்னா ஏற்கனவே அனில் குஞ்சுகள் எரிச்சல் தாங்கல. ஏன்னா அவர் தலைவர் எதுவும் உருப்படியா பேசுறது இல்லை, பேசினாலும் அது எடுப்பா ஆகுறது இல்லை. இவர் பேசுறாரு, அது பெரிய எடுப்பா உலகத்தவரால் கவனிக்கப்படுது. அதனால அவங்களுக்கு ஒரு பெரிய எரிச்சல். மீண்டும் கடல் மாநாடு என்பது மலைகள் மாநாடுக்கு பெரிய திருப்பு முனை உண்டாகும். ஏன்னா பல தகவல்கள் மலையை சார்ந்து இருக்குது. இவர் நடத்தினாருன்னா இனிமேல் மலையை வெட்டுறதுக்கு ஒரு பயம் உண்டாகும். ஏன்னா தாவேக்கானுடைய ரசிகர்களே போய் கேட்கறதுக்கும் வாய்ப்பு உண்டு. ஏன்னா இவரால் ஏதாவது ஒரு விழிப்புணர்வு உண்டு, ஆவது உண்டு. திமுக காரனே போய் கேட்கறதுக்கும் வாய்ப்பு உண்டு, திமுக காரங்களே போய் கேட்கறதுக்கும் வாய்ப்பு உண்டு. எங்க மலை நீ தொடாதே, ஏன் தொடுற, இயற்கை கெட்டு போகும், தொடாதே. சீமானவர்கள் பேசினா தமிழ்நாட்டுல பலருக்கு பல வகையான விழிப்புணர்வுகள் உண்டாயிருக்கு. விழிப்புணர்வு உருவாக்குறதுக்கு தான் இந்த மாநாடுலாம் நடத்துறாரு. இதுவும் ஒரு பெரிய மாற்றத்தை உண்டாக்கும், கடல் மாநாடும் ஒரு பெரிய மாற்றத்தை உண்டாக்கும் என்பதுதான் இந்த விடயத்துல நம்ம கவனிக்க வேண்டியது.
மாநாடுகள் நடத்துறதை தாண்டி இப்ப பாத்தீங்கன்னா இயற்கை வளம் அழிக்கப்படும் பொழுது அதை தட்டி கேட்கக்கூடிய அரசு அதிகாரிகளே வந்து கொலை செய்யப்படுற விஷயத்த நம்ம பாக்குறோம். காவல்துறையாலையும் சரி, இல்ல கூலிப்படைகளை ஏவி அந்த அரசு அதிகாரிகளை கூலிப்படை ஏவி கொலை செய்யக்கூடிய விஷயங்கள் எல்லாம் கூட நம்ம கடந்த காலங்கள்ல பார்த்திருக்கோம். மணற்கொள்ளையை தடுத்ததற்காக VO வெட்டி கொலை செய்யப்பட்டதெல்லாம் இது போன்ற விஷயங்கள் நடக்குது இல்ல. இந்த இடத்துல போயிட்டு அவர்களுக்காக நின்று போராடாம மாநாடுகள் எந்த அளவுக்கு கை கொடுக்கும்னு நினைக்கிறீங்க?
அவங்க போராடணும் அப்படிங்கிறதுதான் கிடையாது. எப்பவுமே வந்து இவங்க போராடணும் அவங்க போராடணும்னு மாநாடு பண்ணா, இவங்க போராடணும் அவங்க போராடணும் அந்த நோக்கத்தோட போராட்டம் நடத்தல.
போராட்டம் என்பது, புரட்சி என்பது ஒவ்வொருத்தராலும் உருவாக்கப்படணும் என்பதுதான் நடத்துறாரு. அரசு அதிகாரிக்கு குரல் கொடுக்கலையே, குறிச்சுக்கிட்டு தான் இருக்காரு, அதற்கான போராட்டங்கள் நடத்திக்கிட்டு தான் இருக்காரு, இல்லைன்னா சொல்ல முடியாது. ஆனா மக்கள் புரட்சி பண்ணும்போது அந்த இடத்துல சரி, நீ ஒருத்தனை கொன்னுடுற, விஏஓ ஒருத்தனை கொன்னுடுறீங்க, நீங்க கூலிப்படை ஏவியோ யாரையாவது வச்சு கொன்னுறீங்க, சரிங்களா? 36 லட்சம் பேர் வராங்க, கொல்ல முடியுமா? இந்த ஒரு விஷயம் நடக்குது, இவர் கொல்லப்படுறாரு, இந்த இடத்துல இயற்கை வளம் அழிக்கப்படுது அப்படின்னா நாம் தமிழர் கட்சிக்கு ஓட்டு போட்ட 36 லட்சம் பேர் வந்து குரல் கொடுப்பாங்க, பேசுவாங்க, எடுத்து செய்வாங்க, பகிர்வாங்க, உலகத்தார் முழுக்க கவனிக்கப்படும். இதை செய்ய முடியுமா? நீங்க கூலிப்படையை வச்சோ காவல்துறையை வச்சோ அந்த 36 லட்சம் பேர் உள்ள படையை தடுத்துட முடியுமா?
நேபாளில் நடந்தது போல ஒரு ஆட்சி கவிழ்ப்பு தான் நடக்க வேண்டிய.
ஆட்சி கவிழ்ப்பு இல்லக்கா, அது புரட்சி. இங்கேயும் அப்படி ஒரு புரட்சி தீ என்பது வெடிக்கும். ஏன்னா இங்க இருக்கக்கூடிய சாதி மத அரசியலை கடந்து, 200 ரூபா குவார்டர் பிரியாணி அரசியலை கடந்து, அரிசி பருப்பு குக்கர் அரசியலை கடந்து இங்க மாபெரும் ஒரு அரசியல் நடக்கும். அந்த புரட்சி இதுக்காக தான் ஒட்டுமொத்த தமிழர்களும் எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கோம். இன்னைக்கு நீங்க ஒருத்தரை கொண்டுடலாம், ஒரு விஏஓ யாரை வேணா கொல்லலாம், 36 லட்சம் பேரை கொல்ல முடியாது. இன்னைக்கு தொட்டா 36 லட்சம் பேரும் வருவாங்க, தமிழ்நாட்டுக்கு ஒரு பிரச்சனைனா வருவாங்க. அதில் கிளம்பி எழுந்தவர்கள் தான் என்னை போன்ற ஆட்களும் ஓட்டு போட்ட ஆட்களும்.
நீங்க இது இயற்கை சார்ந்த மாநாடு அப்படின்னு ரொம்ப பெருமிதத்தோட சொல்றீங்க. ஆனா இது குறித்தும் பல பேர் என்ன சொல்றாங்கன்னா, ஆடு மாடு கூட பேசுறவர்கிட்ட எங்களுக்கு பேச்சு இல்லை அப்படின்ற மாதிரி எல்லாம் விமர்சனத்தை முன்வைக்கிறாங்க.
அந்த மாதிரி அறிவே இல்லாதவங்கள, அறிவே இல்லாத ஒரு மடையர்கிட்ட எங்களுக்கும் பேச்சு கிடையாது. புரிஞ்சவங்களுக்கு புரியும். ஏன்னா இன்னைக்கு பேசுறவங்க நல்லா இருப்பாங்க, அவங்களுக்கு நல்ல ஆக்சிஜன் கிடைக்குது, இன்னும் கொஞ்சம் காலத்துல அது முடக்கப்படுது. அப்ப எங்களுக்கு கிடைக்கல. என்னை போன்ற ஆட்கள் என்ன பண்ணுவாங்க, என் பின்னாடி வரக்கூடிய ஆட்கள் என்ன பண்ணுவாங்க, எனக்கு முன்னாடி இருக்கக்கூடிய அண்ணன் அக்கால என்ன பண்ணுவாங்க, எனக்கு பின்னாடி வரக்கூடிய தம்பி தங்கைகள் என்ன பண்ணுவாங்க, நான் என்ன பண்ணுவேன்? நீங்க அவர் பேசிட்டு போயிடுவாரு, அவர் பால் குடிக்காம இருக்க முடியுமா? அவரால் டீ இறங்குமே, டீ குடிக்காம இருக்க முடியுமா? தூய ஆக்சிஜன் சுவாசிக்காம இருப்பாரா? இல்ல காய்கறி முன்னாம இருப்பாரா? ஏன் மலையிலேருந்து தான் தேடி எல்லாம் பயிர் பண்றாங்க, காபி கொட்டைகள் பயன்படுத்துறாங்க, பயிர் பண்றாங்க. இதெல்லாம் இல்லைன்னு அவரால் பேச முடியுமா? ஆடு மாடுகளுக்காகவும் குரல் கொடுப்பது தான் உயிர்வினை அரசியல். அதை தான் தமிழர்கள் பண்ணாங்க, அதை தான் தமிழர்கள் மீண்டும் கையில் எடுக்கிறோம். திராவிடர்கள் கிட்டேருந்து தமிழ்நாடை, தமிழ் தேசத்தை எப்படியாவது ஒரு நாள் கொண்டு வந்துடுவோம். 2026 படைப்போம் புதிய அரசியல் வரலாறு, அடிப்படை அமைப்பு, அரசியல் மாற்றம் என்பதுதான் நாம் தமிழர் கட்சியினுடைய அடிப்படை கொள்கை.
மலைகளின் மாநாடு குறித்த நிறைய விஷயங்களை எங்க கூட நேரம் ஒதுக்கி பகிர்ந்துகிட்டதுக்கு ரொம்ப நன்றி.
நன்றிக்கா.